ربنا نؤمن بك ونتوكل عليك ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا, لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا ونبينا ومولانا محمدًا نعبدك وراسولك

أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنه هو يبدي ويعيد وهو الغفور البدود ذو العرش المجيد يلام الله الله بن أنبوم ميلانا كرنا يوم نمك بند سَهْرِتْ எமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் محمد நபி என் மஹமது الله عليه وسلم அவர்களின் அன்பையும் ஷஃபாத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர் மனைவி மக்கள் குடும்பத்தார் யாவருக்கும் உயிருள்ள வரையிலும் உடல் சொகத்தை நசூபாக்கி தருவானாக மருத்துவமனை கஷ்டம் அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லா நம் எல்லோருக்கும் கொடுத்த அருள் பதிவானாக வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்த அருள் அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாகும் அல்லாஹுவின் மிக பெரிய அருளால் இன்றைய தினம் ஓதி நிறைவு செய்யப்பட்ட ஆயாத்துகளுக்கு இடையே வல்ல ரஹ்மான் தன்னுடைய உயர்வான நிலைகளை சொல்கிறான் திருக்குறான் மாத்திரம் அல்ல வேதங்களிலெல்லாம் அல்லாவுக்கு ரொம்ப பெரியம் அவனை புகழ்வது தன்னை புகழ்ந்து அவன் அருளைய வசனங்கள் நிறைய இருக்கும் திருக்குறானின் துவக்கமே சூரத்துல் ஃபாத்திஹா அல்ஹம்துலில்லா எல்லா புகழும் அல்லாவுக்கு வாழ்க்கையில் எதை துவங்கினாலும் பிஸ்மில்லா அர் ரஹீம் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமான என் ரப்பின் அல்லாவின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன் நான் எப்போதும் அவனை புகழ்வது அவனுக்கு பிரியம் தன்னைத்தானே புகழ்வதும் அவனுக்கு பிரியம் புகழ் அவனுக்கு சொந்தம் எனவேதான் நான் தான் பெருமைக்குரியவன் என்றான் அல் கிபிரியாவுர் ரிதாயி பெருமைதான் என் ஆடை என்றான் ஏன் நான் எப்போதும் பெருமைப்படுத்தப்பட வேண்டும் அவன்தான் அக்பர் அக்பர் என்றால் மிகப்பெரியவன் பெருமைக்கு நான் சொந்தக்காரன் நான் எப்போதும் அல்லாஹு அக்பர் அவனே பெரியவன் அவனுக்கு முன்னால் யாரு பெரியவன் அவனுக்கு முன்னால் வேறு யாரு பெரியவர்கள் இல்லை அவன் பெருமைக்குரியவன் பெருமை என் ஆடை என்றான் பெருமை என் ஆடை யாராவது என் ஆடையை எடுக்க நினைத்தால் நான் அவரோடு போரிடுவேன் என்கிறான் விடமாட்டேன் என்கிறான் பெருமை நீ எடுக்க கூடாது உனக்கல்ல பெருமை பெருமையெல்லாம் எனக்கு என்றான் அல்ல ஏன் அவனுக்கு புகழ் பிரியம் அவனை பாராட்டி சொன்ன வசனங்களில் இன்று ஓதப்பட்ட அற்புதமான வசனங்களில் அவன் யார் என்று தன்னை அறிமுகப்படுத்தி பேசுவான் ஆணிலே பல்வேறு வசனங்களில் பேசும் ரப்புல் ஆலமீன் என்று சொன்னான் அவன் யாரு தெரியுமா ஆரம்பமாக யாருமே இல்லாத போது எல்லாவற்றையும் படைத்தான் அவன் படைப்பதற்கு என்று எந்த ஒரு முன்மாதிரியும் இல்லை ஒரு மாடல் வைத்து படைக்கவில்லை அவனுக்கு பெயர் பதி உசமாவாத்தி வல்லார் வானம் பூமியை முன்மாடல் இல்லாமல் படைத்தவன் உலகத்தில் எந்த மனிதனுக்கும் அந்த சக்தி இல்லை ஒரு கட்டிடத்தை கட்ட வேண்டும் என்று கட்டிடக்கலை நிபுணரை கூப்பிட்டால் அவர் முதலில் ஒரு மேப்பு வரைவார் வரைந்து அது மாடலே அவர் கட்டி தருவார் பள்ளி வாசலா ஒரு ரோல் மாடலான இன்னொரு பள்ளியை காட்ட வேண்டும் ஒரு மினாராவுக்கு கூட மாடல் தேவைப்படும் மாடல் இல்லாமல் மனிதன் எந்த ஒன்றையும் படைப்பதில்லை ஒரு பேனாவை படைப்பதற்கு அதற்கு ஒரு இன்னொரு மாடல் இருக்கும் அன்பர்களே அல்லாஹ் தன்னை அறிமுகப்படுத்துவான் வானம் பூமியை முன்மாடல் இல்லாமல் படைத்தான் எந்த ஒரு முன் அது போன்ற ஒரு மாடலை வச்சு அல்லாஹ் படைக்கிறது இல்லை அவன் அத்தனை மகத்தானவன் அவனுடைய படைப்பில் நாம் பாடம் படித்துதான் நாம் மற்றதை படைக்கிறோம் என்று சொன்னான் அவன் ஹுவயுபுதி ஓ ஆரம்பமாக அத்தனையையும் அவனை படைத்தவன் அவனே துவக்கம் செய்தவன் அவனான் புதி மீண்டும் எல்லோரையும் மீட்டி எடுப்பான் துவக்கமாக படைத்தவன் மீட்டி எடுப்பதா பெரிய வேலை என்று கேட்டான் உன்னை படைக்கிறது கஷ்டமா படைச்சதை உடைச்சிட்டு புதுப்பிக்கிறது கஷ்டமா உன்னை படைச்சிட்டேன் உன்னை அழிச்சிட்டு மீண்டும் உன்னை படைப்பேன் என்றெல்லாம் சொல்லிவிட்டு அந்த தொடரில் தான் சொன்னான் கபூர் அவனே மன்னிப்பாளன் அவன் மன்னிப்பாளன் அவனுக்கு ஒரு பெயர் இருக்கிறது மன்னிக்கிறவன் என்று தன்னை அழகுபடுத்தி பேசுகிறான் மன்னிப்பாளன் என்பதோடு நிறுத்தவில்லை அங்கே இன்னொரு ஜாயின்ட் கொடுக்கிறான் நான் மன்னிப்பவன் எத்தனை பெரிய பாவிகளையும் நான் மன்னிப்பேன் நான் மன்னித்தால் யாரும் காரணம் கேட்க முடியாது அந்த ஆயத்தின் தொடரில் அல்ல சொல்வான் நான் நாடியதையெல்லாம் செய்வேன் நினைத்ததையெல்லாம் முடிப்பேன் ஏன் அப்படி என்னிடத்தில் யாரும் கேட்க முடியாது அல்லாஹிடத்துல ஏன் செய்தாய் எதுக்கு செய்த அவன் போய் யாரும் கேட்க முடியாது அவன் எல்லார்டையும் கேட்பான் அவங்க கேட்கப்படுவார்கள் நீ ஏன் இப்படி நடந்தாய் ஆனா அவன் கேட்க முடியுமா யாரும் அவன் மன்னிப்பாளன் யாரை பெரும்பாவியையும் மன்னிப்பான் பெரும்பாவியையும் மன்னிப்பான் ஒதுக்கப்பட்டவர்களை மன்னிப்பான் ஓரம் கட்டப்பட்டவர்களை மன்னிப்பான் நபி கலீமுல்லா கூப்பிட்டு சொன்னான் நபியே அங்கே ஹபீத் ஒருவன் மரணித்து இருக்கிறான் நீங்கள் செல்லுங்கள் அவன் ஜனாசாவை அழகுபடுத்துங்கள் நீங்கள் அவனை குளிப்பாட்டுங்கள் கபனிடுங்கள் தொலைவையுங்கள் என் நேசன் ஒரு ஹபீபை அல்லாஹ் கலீமுல்லாவை கூப்பிட்டு அவரை நீங்கள் போய் பார்த்து பார்த்துங்கள் என்கிறான் அல்லாஹ் சொன்ன ஊருக்கு வந்து விசாரிக்கிறார்கள் இங்கே அல்லாவி யாரும் மரணித்தாரா யாரும் மரணித்து மரணித்திருக்கிறார்களா இல்லை இங்க யாரும் அப்படி மரணிக்கலையே இந்த ஊரு தான் அல்லா சொல்லி இருக்கிறான் அங்க யார் அப்படி இல்லை மக்கள்கிட்ட பரவலா கேட்ட போது சொன்னாங்க இங்க ரொம்ப மோசமான ஒருத்தர் மௌத்தா போனாரு ரொம்ப மோசமானவர் அவர் தப்பான வாழ்க்கை ஒரு திட்டையும் சரியா நடக்கல நாங்க யாரும் அவர் ஒரு பெரிய பாவிங்கிறதுனால அந்த ஜனாசாவை குளிப்பாட்டாம கொல்லாம தோல்ல சுருட்டி கொண்டு காட்டுல போட்டுட்டு பாவி மா மக்களால் ஏற்கப்படாத பாவி அவருடைய பாடியை கூட நாங்க வச்சுக்க விரும்பல சுருட்டி கொண்டு போய் வீசி விட்டு வந்து விட்டோம் எல்லாம் இங்கே யாரும் மரணிக்கவில்லை என்று சொன்ன போது யார் அந்த பாடி எங்கே கேட்கிறாங்க அந்த இடத்தை காட்டுறாங்க நபி வந்து பாக்குறாங்க இந்த மக்கள் சுருட்டி வீசி இருக்காங்க அல்லாட்ட சொன்னாங்க ரப்பே இப்படி ஒரு பாடி தான் அங்க இருக்கதே தவிர ஒரு நேசர் யாரும் இல்லை அவர் பா என் நேசர் என்றான் அல்லாஹ் அவர்தான் என் நேசர் அத்தனை மக்களும் ஒதுக்கிய போது பாவி என்று உதாசீனப்படுத்திய கூட நீ தகுதி இல்லை என்று சொன்ன போது உன்னை நாங்கள் தூக்கிச் சுமப்பது கூட பாவம் என்று கருதி தூக்கி வீசிய போது அண்ணா சொன்னான் அவர் என் ஹபீபு என்றான் அவன் மன்னிப்பவன் கலீமுல்லா குளிப்பாட்டுகிறார்கள் எடுக்கிறார்கள் நிற்கிறார்கள் மக்கள் ஊரினுடைய திசைகளில் நின்று பார்த்து அல்லாஹுடி நபி அந்த பாடியை தூக்கி கழுக குளிப்பாட்ட தொழுக என்ன ஆச்சரியம் மக்கள் எல்லாம் ஓடி வந்து பின்னால நின்றாங்க எந்த மக்கள் ஒதுக்கினார்களோ உதாசீனப்படுத்தினார்களோ தூக்கினார்களோ வீசினார்களோ அத்தனை பேரும் பின்னால் வந்து நிற்கிறார்கள் ஏன் நபியை தொலை வைக்கிறார்கள் என்றால் அல்லாட்ட கேட்டாங்க ரப்பே என்ன காரணம் இத்தனை பேரும் ஒதுக்கியதற்கு பின்னால் நீ அவரை தேர்ந்தெடுத்தாய் அதுதான் காரணம் என்றான் அல்லாஹ் எல்லாரும் தூக்கி வீச வந்த போது அவர் மரணிக்கும் போது அவர் சொன்னார் ரப்பே இப்போது யாரிடத்திலும் எனக்கு நல்ல பெயர் இல்லை யாரும் என்னை மதிக்க மாட்டார்கள் என்னை கேவலப்படுத்தி விடுவார்கள் ஆனால் நான் கெட்டவன் நான் பாவி எனக்கு ரப்பாகிய நீ மன்னிப்பாளன் என்றார் நான் பாவி இவர்கள்ட்ட போய் நீங்க மன்னிச்சிருங்க மாட்டார்கள் தூக்கி வீசுவார்கள் ஆனால் எனக்கு ஒன்றுதான் தெரியும் நீ என் ரப்பும் நீ மன்னிக்கும் ரப்பு அல்லாஹ் என்றார் அவரை மன்னிச்சுட்டேன் அடுத்து சொல்றான் பாருங்க நம்ம வாழ்க்கையில ஒரு பழக்கம் ரொம்ப மீறி வரம்பு மீறி நம்மகிட்ட தப்பு பண்ணி அதுக்கடுத்து அவர் வந்து மன்னிச்சுக்கங்கன்னு கெஞ்சினா சரி போ என்மா அப்படி நன்னாத மன்னிச்சிருவோம் ரொம்ப கூன்னபட்சம்மா பெரிய மனிதர்கள் அவங்களுடைய தகுதி மன்னிச்சிருவாங்க ஆனால் அல்ல சொன்னான் நான் மன்னிப்பேன் பின்பு அவரை என் நண்பனாக நேசனாக ஆக்கி நட்பு கொள்வேன் அன்பு காட்டுவேன் நம்மட்டும் அது முடியாது அதனால அந்த சிபத்தை சேர்த்து சொல்றான் ஒரு ஆண்ல ஒவ்வொரு வார்த்தையோடு இன்னொரு வார்த்தை பின்னுவதும் பிணைவதிலும் எத்தனை பொருள் என்று சொன்ன அல்லாஹ் என்றான் நான் மன்னிப்பவனும் அன்பு காட்டுபவனும் மன்னிப்பதோடு நிறுத்துவதில்லை என்னிடத்தில் பாப மன்னிப்பு கேட்டவர்களை மன்னித்து அன்பும் காட்டுவேன் மனிதனின் தன்மை மன்னிப்பதே யோசிப்பான் ஒரு கால் பெருமனசு வைத்து மன்னித்தாலும் அதுக்கு பின்னால் அன்பெல்லாம் காட்ட மாட்டான் அல்லாஹ்வின் தன்மை மன்னிப்பேன் அன்பு காட்டுவேன் பாருங்கள் மாபாவியை மக்களால் உதாசீனப்படுத்தப்பட்டு தூக்கி வீசப்படும் போது அவர் மரணம் மறகும் போது சொல்கிறார் இவர்கள் என்னை கேவலப்படுத்துவார்கள் ரப்பே நான் போய் மன்னிப்பு கேட்கிற இடத்துல இல்லை கேட்டாலும் அவங்க மன்னிக்க போறது இல்லை ஆனால் எனக்கு ரப்பும் மன்னிக்கிற ரப்பு நீ இருக்கிறாயின்னு சொல்லி மூத்தா போயிட்டாரு அவரை நான் மன்னிச்சிட்டு என் விட்டேன் எங்க கொண்டு விட்டான் ஒரு மனைவியை கொண்டு போய் கனாசா துலவக்க வைக்கிறான்லா ஒகுவல் அஃபூருல் வதூர் ரொம்ப அந்த ஆயத்தை சிந்திப்பேன் அல்லா மன்னிப்பாளன் என்று சொல்றான் அவன் மன்னிக்கிறது என்பதே அதிகமாக பாவிகள் தான் மன்னிக்கப்படுகிறார்கள் சாலிகிங்களை மன்னிக்கிறது ஒன்னு இருக்குது பாவிகள் தான் பெரும்பாலும் மன்னிக்கப்படும் இடத்தில் மன்னிப்புக்காக காத்திருப்பார்கள் மன்னிப்பவன் என்று சொல்லும் அந்த இடத்தில் அதன் தொடருக்குள்ளே அல்லாஹ் இணைத்துக்கொண்ட வார்த்தை வதூத் அன்பு காட்டுபவன் என்ன அழகு அந்த ஆயத்துக்குள்ளே அது எப்படி மன்னிப்பும் அன்பும் ஆம் குற்றவாளி குற்றவாளியாக இருக்கிற போது அவன் திருந்த வேண்டும் என்று அவனை சுற்றி இருப்பவர்கள் ஆசைப்பட்டு இருக்கலாம் ஆயிரம் தடவை ஆசைப்பட்டு இருக்கலாம் நான் ஆயிரத்தை ஆயிரமாக பெருக்கி ஆசைப்பட்டேன் அவன் தவறு செய்த போது அவனை சுற்றி இருப்பவர்கள் அவன் திருந்தணும்னு ஆசைப்படலாம் ஆயிரம் தடவை கூட ஆசைப்பட்டிருக்கலாம் அல்லாவுடைய உத்தரவு என்ன தெரியுமா ஆசை என்ன தெரியுமா ஆயிரம் தடவை கூட இவன் திருந்தனுமே ஆசைப்பட்டிருக்கலாம் அந்த ஆயிரத்தை ஆயிரமாக பெருக்கி நான் ஆசைப்பட்ட அவன் திருந்தணும் என் அடியான் திருந்தி வர மாட்டானா மன்னிப்பு கேட்க மாட்டானா நான் நான் கபூர் இருக்கிறேனே மன்னிக்கிறவன் அவன் மன்னித்த பின்னால் அவன் என்கிட்ட வந்து விட்டான் என்றால் அவனை நான் அன்பனாகவே ஆக்கிக் கொள்கிறேன் அந்த வார்த்தையை இணைத்தான் அற்புதமான அவனுடைய புகழை பேசும் திருக்குறானின் பல்வேறு வசனங்களில் இன்று ஓதப்பட்ட இந்த வசனம் நமக்கெல்லாம் ஒரு பெரிய நிறைவை தருகிறது மன்னிக்கும் ரப்பு நமக்கு இருக்கிறான் அவன் மன்னிப்பதோடு நிறுத்துவதில்லை பின்பு நம்மை அவன் அன்பனாகவும் ஆக்கி நேசிக்கிறவனாகவும் இருப்பான் எல்லாம் அல்ல அவன் அன்புக்கும் நம்மை தேர்ந்தெடுப்பானாக அவனால் மன்னிக்கப்படும் வாழ்க்கையையும் தருவானாக நீண்ட நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாமல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக நமது உயிரினும் மேலான கண்மணி அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லா நம் எல்லோருக்கும் கொடுத்த அருள் பிரிவானாக என்ற நல்ல துவாக்களோடு உங்கள் எல்லோருடைய துவாவையும் ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன் ஹம்துல்லா இறப்பில் ஆலமீன்